ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் சிறுபஞ்ச மூலத்திலிருந்து Tnpsc previous year என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர் எது அப்படின்னா தூதுவளை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத, இதில் கொடுத்துருக்கிறதுல எது அப்படின்னா தூதுவளை. கூறப்படாத மூலிகை வேர் வந்து தூதுவளை. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி, இதுதான் வந்து சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்பட்டுள்ள வேர்கள். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் வந்து என்ன சமயம்? சமண சமயம். அடுத்து ஒரு பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம். சிறுபஞ்ச மூலம் என்ன இலக்கியம்னா அற இலக்கியம். குடும்ப விளக்கு, குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது காப்பிய இலக்கியம். குறுந்தொகை, குறுந்தொகைங்கிறது சங்க இலக்கியம். ஆன்சர் வந்து ஏ. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்று உருப்பழகு பாடியவர் காரியாசான். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை, இது எதில் இருக்குது அப்படின்னா சிறுபஞ்ச மூலத்தில் உள்ள பாடல். இதை பாடியது யார் அப்படின்னா காரியாசான். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். இங்கே ஆன்சரில் ஏலாதி கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். சிறு பஞ்ச மூலம், சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா பஞ்சம் அப்படின்னா ஐந்து, மூலம் அப்படின்னா சிறிய வேர்கள், அதான் ஐந்து சிறிய வேர்கள். நூலில் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்களை கொண்டது சிறு பஞ்சமூலம். 5 பஞ்சம், பஞ்ச அப்படின்னா ஐந்துன்னு அர்த்தம். அதான் நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்களை கொண்டது எது அப்படின்னா சிறு பஞ்சமூலம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. 97. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்கள் உள்ளன. அடுத்து ஒரு பொறுத்துக. திரிகடுகம், திரிகடுகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லாதனார். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். ஆசார கோவை, அதனுடைய ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். ஆன்சர் வந்து ஏ. அடுத்து ஒரு பொறுத்துக. பட்டியல் 1 பட்டியல் 2 வந்து பொறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடல் வரிகளை வந்து பொறுத்துறோம். கண்வனப்பு கண்ணோட்டம், கண்வனப்பு கண்ணோட்டம், என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என் வனப்பு அப்படின்னா இத்துணையாம். பண்வனப்பு, பண்வனப்பு வந்து கேட்டார் நன்றென்றல். பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். கால்வனப்பு செல்லாமை, கால்வனப்பு செல்லாமை. ஆன்சர் வந்து ஏ. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னா 97. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 97. சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கிறது? 5 வேர்கள். சிறுபஞ்ச மூலத்தில் பஞ்ச மூலம் அப்படின்னா 5 வேர்கள்.
பொருத்தம் இல்லாததை கூறுக. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்பு நாலடியாரிலும் பழமொழியிலும் உள்ளது சொல்லியிருக்காங்க. நாலடியாரில் மட்டும்தான் இருக்குது, பழமொழியில் இல்லை, அதனால் இது தவறு. கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40, இன்னா 40 இது கரெக்டு. நான்மணி கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 கருத்துக்களை கொண்டு இயங்குகிறது, கரெக்டு. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது காரியாசான் இயற்றிய சிறுபஞ்ச மூலம், இது வந்து கரெக்ட், இதுவும் கரெக்டு தான். அம்மை என்னும் வனப்பின் பாடும் காரியாசான் இயற்றிய நூல் சில சிறுபஞ்ச மூலம் சொல்லியிருக்காங்க, இதுவும் கரெக்டு. நமக்கு எது தவறு அப்படின்னா ஃபஸ்ட்டு மட்டும்தான் தவறு. பெருமுத்தையர் பற்றிய குறிப்பு நாலடியாரிலும் பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது சொல்லியிருக்காங்க, அது பழமொழியில் இல்லை, அதனால் அது வந்து தவறு. அடுத்து பொருந்தாத இணையினை கண்டறி. சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் வந்து காரியாசான், எழுத்து சீசு செல்லப்பா, இது கரெக்டு. ஞானரதம் கல்கின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஞானரதம் தராசு இதெல்லாம் வந்து பாரதியாருடைய உரைநடை நூல்கள். ஞானரதம் அப்படிங்கிறது பாரதியார், குயில் பாட்டு அப்படிங்கிறதும் பாரதியார் தான். அப்போ இதில் எது தவறு அப்படின்னா பி, ஆன்சர் பி வந்து தவறு, கல்கின்னு கொடுத்துருக்கனால தவறு. காரியாசானும் டேஷ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். காரியாசானும் கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர். காரியாசானும் கனி மேதாவியாரும் யார் அப்படின்னா ஒரு சாலை மாணாக்கர். இந்த சிறுபஞ்ச மூலம் பாட்டு எதில் இருக்குன்னா ஓல்டு தமிழ் புக்கில் வந்து முதல் பருவத்தில் இருக்குது, 9th standard. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, எண்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான் எழுதினது. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, எண்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது கண்வனப்பு கண்ணோட்டம் அப்படின்னா என்னென்னா கண்ணுக்கு அழகு என்ன அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு என்ன அப்படின்னா கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். கால் வனப்பு செல்லாமை அப்படின்னா காலுக்கு அழகு என்னென்னா பிறரிடம் இறந்து செல்லாமல் இருக்கிறது. கால் வனப்பு செல்லாமை அப்படின்னா பிறரிடம் இறந்து செல்லாமல் இருக்கிறது. எண் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல். எண் வனப்பு அப்படின்னா ஆராய்ச்சிக்கு அழகு, தனது முடிவை துணிந்து உரைத்தல். எண் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல் அப்படின்னா என்னென்னா ஆராய்ச்சிக்கு அழகு, தனது முடிவை துணிந்து உரைத்தல். அடுத்து பண் வனப்பு கேட்டார் நன்றென்றல் அப்படின்னா இசைக்கு அழகு, அதனை கேட்போர் நன்றென்று புகழ்தல். இசையை வந்து அந்த கேட்குறவங்க வந்து நல்லா இருக்குது அப்படின்னு புகழ்றது தான் என்ன அர்த்தம் அப்படின்னா பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அரசனுக்கு அழகு குடிமக்களை வருந்தாமல் காப்பவன் என்று அவனை பிறர் புகழ்ந்து உரைத்தல். கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு அப்படின்னா என்னென்னா குடிமக்கள், அதாவது அரசனுக்கு என்ன அழகு அப்படின்னா குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் அப்படிங்கிற பெயர் பெறுறதான் அரசனுடைய அழகு அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சிறுபஞ்ச மூலத்தில் காரியாசான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். காரியாசான் வந்து மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணவர் என்று சிறப்பு பாயிரம் வந்து கூறுது. காரியாசான் வந்து மதுரை தமிழ் ஆசிரியர் மாக்காயனாரின் மாணவர் அப்படின்னு சிறப்பு பாயிரம் சொல்லுது. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் கனி மேதாவியார், அதாவது காரியாசானும் கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர்.
பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குது. நூற்குறிப்பு: சிறுபஞ்ச மூலம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் காரியாசான். நூலில் கடவுள் வாழ்த்துடன் சிறுபஞ்ச மூலத்தில் 97 வெண்பாக்கள் இருக்குது. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்களும் உடல் நோயினை தீர்ப்பன. அந்த பஞ்சமூலம் அப்படிங்கிறது எதெல்லாம் அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. அதுபோல் இந்த நூலில் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்கள் மக்களின் மன நோயினை போக்குவன. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறோன்னா சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பெயர் பெற்றது. அடுத்து 9th new Tamil புக்கில் சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பாட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னா பூக்காமலேயே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. பூக்காமலேயே. இதை போலவே நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர்கள் வயதில் இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவர் ஆவர். பூக்காமலே சில மரங்கள் காய்க்கிறது மாதிரி நன்மை தீமைகளை நன்கு உணர்ந்தவர்கள் வயசில் சிறியவர்களாக இருந்தால் கூட அவங்க வந்து மூத்தவர்களோடு வைத்து எண்ணத்தக்கவர். பாத்தி அமைத்து விதை விதைக்காமல் தானே முளைத்து வளரும் விதைகளும் இருக்கிறன. அதே போல தான் மேதையர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். மேதையர்களும் யாருமே எதையும் சொல்லாமல் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அதை உணர்ந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நூல்வெளியிலையும் அதே தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து 18 கீழ்கணக்கு. இது வந்து தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தான் எது தோன்றுச்சு அப்படின்னா நீதி நூல்கள் வந்து தோன்றுச்சு. 18 கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டிருக்குது. அது சிறுபஞ்ச மூலனா 5 சிறிய வேர்கள் என்பது இதனுடைய பொருள். சிறுபஞ்ச மூலனா என்ன பொருள்னா 5 சிறிய வேர்கள். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இதே மாதிரி இந்த பாடலிலும் எப்படி இருக்குன்னா 5 5 கருத்துக்கள் வந்து மக்களினுடைய அறியாமையை போக்குவதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடல்கள் பார்த்தோன்னா நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்பு கூறியன என்னும் வகையில் வந்து வாழ்க்கை உண்மைகளை எடுத்துக்காட்டுது. ஆசிரியர் வந்து காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனரின் மாணாக்கர். காரி அப்படின்னா என்னென்னா அவருடைய இயற்பெயர். ஆசான் அப்படிங்கிறது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். மா காரியாசான் அப்படின்ட்டு பாயிர செய்யுள் வந்து இவரை வந்து சிறப்பிக்குது.